இரண்டு திராவிட கட்சிகளிடத்திலே seeman ஏன் சரணடைய வேண்டும்?
ம்.
கூட்டணிக்கு ஏன் வந்து நீங்கள் வந்து அழைப்பு விட வேண்டும்? நீங்க தான் ரொம்பவும் சுத்த சுயம்பாச்சே, தனித்து போட்டியிடுவதிலே நீங்க வந்து நிகரற்றவராச்சே, மற்றவரோட போய் நின்றா நான் என்ன கேட்கிறேன், ஈழ போராட்ட அரசியல்ல கூட உங்களோடு இப்ப சக பயணிகளாக யாரையுமே நீங்க சேர்த்துக் கொள்ளலையே.
ம். ம்.
ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை நிகழ்ந்த போது முழுக்க முழுக்க அவர்களை ஆதரித்த காரணத்திற்காக, ஈழ விடுதலை அரசியல்வாதிகளை ஆதரித்த காரணத்திற்காக ஆட்சி அதிகாரத்தை பறிகொடுத்த இயக்கம் திமுக.
ம்.
நீங்க ஈழ அரசியலை பேசி நீங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று இவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
ம்.
அதற்காக எல்லா விதமான இழப்புகளையும் ஏற்றுக்கொண்ட அமைப்பு எது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆட்சியே கலைக்கப்பட்டதெல்லாம் யாருக்குன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான்.
ம்.
விஜயகாந்தை மேடை தோறும் ஒரு தெலுங்கன் இந்த தமிழ்நாட்டை ஆள்வதா, விஜயகாந்தை முதல்வராக இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே மருந்து குடிச்சு சாக வேண்டியதுதான், இப்படியெல்லாம் மிக கேவலமாக வந்து அவரை வந்து மொழி ரீதியாக அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி விஜயகாந்த் குறித்து எத்தனையோ மேடைகளில் அவர் பேசியிருக்கிறாரு.
ம்.
பேசிட்டு வெக்கமே இல்லாம தெலுங்கன்னு யாரை சொன்னாரோ அந்த விஜயகாந்த் கட்சிக்கு போய் எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதும், அதிமுக போய் வந்து திராவிட கட்சியை வீழ்த்துவேன்னு பேசிவிட்டு திராவிடத்தால் வீழ்ந்தவன்னு பேசிட்டு போய் அதிமுக ஆதரவு கேட்கிற முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்?
ம். ம்.
நாங்கள் யாருக்குமே ஆதரவு இல்லைன்ட்டாரு.
ம்.
seeman இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டதுக்கு அவர் எங்களை வந்து ஆதரித்ததற்கு நன்றி, நாங்கள் யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. பாஜக நீட்டை வந்து ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா? ஆதரிக்கிறது. இது கொள்கை கூட்டணியா முதல்ல கிடையாது.
ம்.
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வேண்டும்னு ஸ்டாலின் சொல்றாரு, அதை வந்து ஏற்க மறுக்கிறது பாஜகவுடைய மத்திய அரசு. அப்ப கொள்கை ரீதியாக பாஜகவிற்கும் பாமகவிற்கும் உள்ள பொருத்தப்பாடுகளே கிடையாது.
ம்.
கொள்கை ரீதியான எந்த ஒற்றுமையும் கிடையாது. ஒரு பொருந்தாத கூட்டணியில அவங்க இருக்கிறாங்க. அந்த பொருந்தாத கூட்டணியில் அவர்கள் நீடிக்கிற காரணத்தினால இவர்கள் போடுகிற சமூக நீதி நாடகங்கள்லாம் எடுபடாது.
ம். இப்போ திமுக கூட்டணிக்குள்ள இருந்தா அது வந்து அதிகார பகிர்வு, அவங்களுக்குள்ள வந்து ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, எல்லாமே பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பண்றாங்கன்னு எடுத்துப்பீங்க. ஆனா பாஜகவுக்கும் பாமகவுக்கும் அது இருந்தா கொள்கை முரணான ஒரு கூட்டணின்னு சொல்லிடுவீங்களா?
ஆமாங்க, எல்லாம் வந்து
இப்போ வரைக்கும் இடஒதுக்கீடு கேட்கறாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாங்க.
யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? அதெல்லாம் யார்கிட்ட கேட்கணும்?
ஏன் பீகார்ல வந்து முதல்வர் எடுக்கலையா, இங்க ஏன் ஸ்டாலின் எடுக்க மாட்டாருன்னு கேக்குறாங்க. அது தப்பு இல்லையே. ஏன் பீகார்ல நிதிஷ்குமார் எடுக்க முடிஞ்சப்போ ஏன் ஸ்டாலினால தமிழ்நாட்டுல எடுக்க முடியல?
ஏங்க, சட்டப்பூர்வமாக அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிற போது கூட்டணிக்குள்ள வரமாட்டார்.
ம். ஓகே.
தனிப்பட்ட முறையில் தனக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக, தன்னுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை நிரூபிப்பதற்காக, இப்போ 8% வாங்கி மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பின்பு கூட்டணியை பற்றி seeman பேசுவதை போலதான் அவரும் கொஞ்ச நாள் தனித்தன்மை பேசுவார்.
ம். ம். ம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
vikravandi இடைத்தேர்தல் இன்னும் 10 நாளே முழுசா இல்லை. களம் யாருக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கள்ளக்குறிச்சியில விஷச்சாராய விவகாரம் நடந்திருக்கு, பக்கத்து மாவட்டமாவே இருக்கு. ஸோ என்னதான் இடைத்தேர்தலா இருந்து எப்பவுமே ஆளும் கட்சிக்கு சாதகமானதா தான் முடிவுகள் வரும் அப்படின்னு திமுகவுக்கு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்புகள் வந்து ஏற்படுத்தி இருக்கு, 60க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க, எதிர்கட்சி வேற பிரதான எதிர்கட்சியான அதிமுக களத்திலேயே இல்லை. அப்போ பாமகவுக்கோ நாம் தமிழருக்கோ சாதகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
vikravandi இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் திமுக அரசுக்கான விமர்சனமாக இந்த இடைத்தேர்தல் நடக்கிறதா என்கிற கேள்வியை பல பேர் முன்வைக்கிறார்கள்.
ம்.
ஏற்கனவே அந்த தொகுதியிலே திமுகவை சேர்ந்த ஒருவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்.
ம்.
ஏற்கனவே திமுக வென்ற தொகுதி தான் அது. ஒன்றும் அதிமுகவோ அல்லது பாமகவோ வேறு யாரோ வென்ற தொகுதியிலே போய் திமுக போட்டியிடவில்லை.
ம். ம்.
ஏற்கனவே புகழேந்தி என்பவர் அங்கு வந்து ஏற்கனவே வென்றிருக்கிறார். அவர் சமீபத்திலே மறைந்ததை ஒட்டி இந்த தேர்தல் நடைபெறுகிறது. கள்ளச்சாராய சாவுகள் என்பது நடுத்தர மக்களினுடைய, சராசரி மக்களினுடைய வாழ்வியல் பிரச்சனை அல்ல.
ம்.
குடிப்பழக்கம் இருக்கிறவர்களிலே அதிலேயும் ஒரு கூலி தொழிலாளர்களாக இருக்கிறவர்கள், மூட்டை தூக்கும் தொழிலாளர்களாக இருக்கிறவர்கள், வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறவர்கள் ஒரு தரமற்ற ஒரு சாராயத்தை அவர்கள் அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள்.
ம்.
அதற்கான இழப்பீட்டை அரசு வழங்கியிருக்கிறது.
ம்.
அந்த குழந்தைகள், அந்த வீட்டு குழந்தைகளுக்கு கூட மாதம் 5000 ரூபாய் கொடுக்குறோம், 10 லட்சம் ரூபாய் இழப்பீட்டு தொகை கொடுக்குறோம்.
ம்.
அவர்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்த விஷயங்களை அரசு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்.
அதனால் இது அரசின் மீதான விமர்சனமாக மாற்றுகிறார்களே தவிர, எப்பொழுதுமே கள்வன் பெரிதா காப்பான் பெரிதா என்று கேட்பார்கள். எப்பொழுது எவ்வளவு சட்டத்திட்டங்களை போட்டாலும் அதை மீறி சில தவறுகள் எப்பொழுதுமே நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஒரு தவறு பிடிபடும் போது தான் அது செய்தியாகிறது. இப்போ ஒருவேளை கள்ளச்சாராயத்தினுடைய சாவு நிகழவே இல்லை என்றால் அந்த கள்ளச்சாராய வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இப்போதும் நடந்து கொண்டே தான் இருக்கும்.
ம்.
ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன்.
ம்.
அப்போ இது வந்து அரசினுடைய உளவுத்துறையினுடைய ஒரு தோல்வி தான், நிர்வாக தோல்வி தான் இது. அதுக்காக நம்ம வந்து அரசுக்கு முட்டு கொடுப்பதற்கான கருத்தாக நான் அதை பார்க்கல.
ம். ம்.
முதலமைச்சரே கூட அவர் சட்டமன்றத்தில் இது ஒரு ரொம்ப ஒரு மோசமான நிகழ்வு என்பதை அவர் ஒப்புக்கொள்றார்.
ம்.
அதற்கான இழப்பீட்டை கொடுக்கிறார்.
ஓகே.
இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு கடுமையான சட்ட திருத்தங்கள் செய்திருக்கிறார்கள்.
ம்.
மிகப்பெரிய அளவில் வந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அபராதம் விதித்திருக்கிறார்கள் 10 லட்ச ரூபா வரைக்கும் என்பதெல்லாம் இருக்கிறது.
ம். இது எல்லாமே வந்து நீங்க சராசரியான பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமானது கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனா கூலி தொழிலாளிகள் தான் பெரும்பாலானவர்கள் இப்போ வரைக்கும் கிராமப்புறத்துல இருக்க தினக்கூலிகள் தான் இருக்காங்க. அவங்களால மதுபானம் வாங்க முடியல, அந்த அளவுக்கு அஃபோர்ட் போட முடியல எங்களால, அதனால வாங்கி குடிக்கிறோம்னு பாதிக்கப்பட்டவர்கள் சொல்றாங்க. இழப்பீடு கொடுத்துட்டு இது நிர்வாக ரீதியிலான ஒரு பிரச்சனை, அதை சரி பண்றதுக்காக நடவடிக்கை எடுத்துட்டோம், இந்த மாதிரியான கதைகளை எத்தனை ஆண்டு காலம் கேட்கிறது? போன வருஷம் தானே இந்த கதையை கேட்டோம்.
அதாவது இந்த இழப்பை வந்து யாரு வந்து யாரோட இது கனெக்ட் ஆகும் அப்படின்னா, டாஸ்மாக்கு போகாமல் வேறு இடங்களில் சரக்கு வாங்குறவனுக்கு தான் இது எச்சரிக்கையான உணர்வை ஏற்படுத்தும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து நீண்ட க்யூவில் வந்து இலவச சேலை வாங்குறதுக்கோ அரிசி வாங்குறதுக்கோ வந்து நெரிசலில் செத்து போனாங்க, இலவசம் கொடுக்கும்போது நெரிசலில் செத்து போனாங்க, கூட்ட நெரிசலில் செத்து போனாங்க, இப்படி பல்வேறு வகையான விஷயங்கள் இருக்குல்ல, அது பொதுமக்களோட கனெக்ட் ஆகிற விஷயம்.
ம். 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 ம்.
இது சாராயம் குடிக்கிறவங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அது அதுலேயும் நல்ல சாராயம் குடிக்காமல் அரசாங்கம் வந்து இவ்வளவு டாஸ்மாக்கை நடத்தும் போது இவன் போய் கொல்லப்புறமாக போய் காய்ச்சல் இடத்துல போய் வாங்கி குடிக்கிறதுல அது மெத்தனால் கலந்து அது விஷமாக மாறி அது ஒரு விபத்து மாதிரியான விஷயம்.
ம். ம். ம்.
அது
அப்போ அந்த இடத்துல போய் வாங்கி குடிக்கிற அளவு கூட காசு இல்லாம தானே வச்சிருக்கு கவர்மெண்ட் மக்கள்னு கேட்க மாட்டாங்களா கேள்வி?
அதாவது அவர்கள் வந்து ரொம்பவும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள், மூட்டை தூக்கக்கூடியவர்கள், ரொம்ப பரிதாபகரமான சூழ்நிலை.
ம்.
அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றினால் ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல சரக்கை வாங்கி குடிச்சு அவன் நலமோடு இருந்திருக்கலாம்ங்கிற ஒரு கருத்தை வந்து நம்ம முன்வைக்கலாம்.
ம்.
எது எப்படி பார்த்தாலும் வந்து மது என்பது மனிதனுக்கு தீங்கானது.
ம். தவறுதான். ம்.
அதுலேயும் இன்னும் தீங்கான ஒன்றை போய் அவர்கள் தேடி குடித்து உயிரை வந்து பலி கொடுத்திருக்கிறார்கள். அது வந்து அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக அந்த மக்களுக்கு இருந்திருக்கிறது.
ம்.
அப்போ அந்த பகுதிகளில் வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கணும், பொருளாதார ரீதியாக அந்த மக்களை மேடேற்றணும், அடுத்த கட்டத்திற்கு அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையாக அதை பார்க்கிறோம்.
ம். ம்.
நீங்கள் சொல்றது மாதிரி ஏற்கனவே மரக்காணத்திலே அது நிகழ்ந்தது, அதை தாண்டி இது நடந்தது என்பது அரசு நிர்வாகத்தின் மீதான ஒரு தோல்விதான்.
ம்.
அதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்றோம்.
ம்.
அதனால இந்த ஒரு தோல்வியை வைத்து ஒட்டுமொத்தமாக வந்து திமுகவை வந்து வீழ்த்தி விடலாம் அப்படின்னு கணக்கு போடுறதுக்கு நடைமுறை சாத்தியம் இல்லை.
ம். ம்.
அதற்கு என்ன காரணம் நான் முன்வைக்கிறேன்னா, திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியலை, எதிர்ப்பு வாக்கு வங்கியை அறுவடை செய்கிற இடத்துல இன்றைக்கு அதிமுக சமபலத்தில் கிடையாது.
ம். ம்.
இவர்கள் சமபலத்தில் இருந்தாங்கன்னா இந்த விமர்சனத்தை அவர்கள் வந்து எதிர்கொள்வதன் மூலமாக செய்ய முடியும். அதிமுக என்ன பண்ணுது?
ம்.
இடைத்தேர்தலை கண்டு அஞ்சி வந்து ஒதுங்கி ஓடுது, ஒளியுது. நான் தேர்தலில் போட்டியிடலை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றார்.
ம்.
ஏன்னா ரொம்ப கேவலமான முறையில் தோத்துட்டோம்னா நம்மளை வந்து கூட்டணிக்கு கூட கூப்பிடாம விட்டுருவாங்க, வராமல் போயிடுவாங்க கூட்டணிக்கு என்கிற அச்சம் காரணமாக அவங்க இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ களத்தில் யார் நிற்கிறாங்க? பாட்டாளி மக்கள் கட்சின்னு இருக்கிறது. அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அங்கு அதிகமாக இருக்கிறது என்பதை கணக்கில் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறது.
ஓகே.
மாநில கட்சி அந்தஸ்தை சமீபத்திலே பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிற்கிறது.
ம்.
இப்போ இரண்டு பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்த வேட்பாளர்களை தான் நிறுத்துறாங்க.
3 பேருமே ஒரே சமூகம் தான்.
திமுகவும் சேர்த்து தான் சொல்றேன்.
ம்.
அப்போ இந்த வாக்கு வந்து என்னன்னா, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கை இரண்டாக அவர்கள் பிரிக்கிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் பாமக பிரிக்க போகுது, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி பிரிக்க போகுது.
ம். ம்.
அந்த இரண்டு பிரிவுக்கு நடுவில் திமுக வெல்ல போகுது.
ஓகே. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பாமகவுக்கும் நாம் தமிழருக்கும் பிரியும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா அங்க மெயினா எதிர்கட்சியா இருக்க வேண்டிய அதிமுக இப்ப தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அப்ப அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் எங்க போகுங்கிற கேள்வி இருக்கு. பாமகவுக்கு போகுமா நாம் தமிழருக்கு போகுமான்னு? ஏன்னா அவங்க புறக்கணிச்ச உடனே அது பாமகவுக்காக தான் விட்டு கொடுக்கறதா சொல்லப்பட்டது. இப்ப நாம் தமிழர் இருந்து seeman வெளிப்படையா கேட்கிறாரு, நான் கடந்த காலங்களில் உங்களுக்கு வந்து பரப்புரை பண்ணியிருக்கேன், எங்களுக்காக வந்து ஆதரவு கொடுங்கன்னு அதிமுக கிட்டையும் கேட்கிறாரு, தேமுதிக கிட்டையுமே கேட்கிறாரு. அப்போ அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள்ங்கிறது யாருக்கு போகும்?
நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளவு நாளாக நாங்கள் தனித்து தான் போட்டி, யாரோடும் கூட்டணி இல்லை என்று பேசியவர்கள் திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலும் எங்களுக்கு கூட்டு இல்லை என்று சொன்னவர்கள் திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இன்னொரு திராவிடத்தினுடைய பெயரால தான் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இருக்கிறது.
ம். ம்.
நடைமுறையில திராவிடம் இருக்கிறதா இல்லையா என்பது வேறு, கருத்தியலாக இருக்கிறதா இல்லை என்பது வேறு.
ம்.
இரண்டு திராவிட கட்சிகளிடத்திலே seeman ஏன் சரணடைய வேண்டும்?
ம்.
கூட்டணிக்கு ஏன் வந்து நீங்கள் வந்து அழைப்பு விட வேண்டும்? நீங்க தான் ரொம்பவும் சுத்த சுயம்பாச்சே, தனித்து போட்டியிடுவதிலே நீங்க வந்து நிகரற்றவராச்சே, மற்றவரோட போய் நின்றா நான் என்ன கேட்கிறேன், ஈழ போராட்ட அரசியல்ல கூட உங்களோடு சக பயணிகளாக யாரையுமே நீங்க சேர்த்துக் கொள்ளலையே.
ம். ம்.
இதே ஈழ அரசியல்ல, ஈழ விடுதலை அரசியல்ல தமிழ் தேசியம் பேசுகிற மற்ற அமைப்புகளோடு இணைந்து அவர் பணியாற்றவே இல்லையே.
ம். ம்.
இப்ப ஈழ அரசியலை வந்து திருமாவளவன் பேசுகிறார், ஈழ அரசியலை இதற்கு முன்பு வைகோ பேசினார், ஈழ அரசியலை வந்து தேர்தலில் பங்கேற்கவில்லை என்றாலும் மே 17 போன்ற இயக்கங்கள் பேசுகிறது.
ம். ம்.
யாரோடாவது அவர் இணைந்து ஏதாவது போராட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கிறாரா?
ம்.
பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கிறாரா? எல்லாவற்றிலேயும் தன்னுடைய தனித்தன்மை என்றுதானே அவர் பேசினாரு. இப்ப திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொன்ன seeman வந்து திராவிடத்தின் கால்களிலே ஏன் விழுந்து கிடக்கிறார்? இப்ப எதுக்கு நீங்க அதிமுக ஆதரவு கேட்கிறீங்க?
seeman அதுக்கு பதில் சொல்றாரு. நீங்க சொன்ன இலங்கை பிரச்சனை தான் அவரு கையில் எடுக்கிறார். சிங்களனை எதிர்த்து தான் வந்து அண்ணன் பிரபாகரன் அவங்க வந்து போருக்கு ரெடி ஆனாரு. ஆனா அப்போ வந்து இந்திய அமைதி படைங்கிற ஒரு பேர்ல எல்லாரையும் கொலை பண்றதுக்கான ஒரு படையை அமைச்சு அனுப்புனாங்க. அப்போ இந்தியனை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்ததுனால சிங்களன் கிட்டயே ஆயுதத்தை வாங்கி அவங்கள முதல்ல வெளில அனுப்பணும். எங்களுக்கு எதிரி என்னவோ சிங்களன் தான், ஆனா முதல் எதிரியா அங்க வந்தது வந்து இந்திய அமைதி படை. அவங்கள வெளில அனுப்ப வேண்டிய காரணம் இருந்ததுனால சிங்களன் கிட்டயே ஆயுதத்தை வாங்கி அவங்கள துரத்தணும்ல. அதே மாதிரி இப்போதைக்கு நீங்க வாங்க, நம்மளோட பொது எதிரியா திமுக ஃபர்ஸ்ட் வெளியில தள்ளுவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துப்போங்கிறாரு.
அமைதிப்படையை அனுப்பியதற்காக அந்த இராணுவத்தை வரவேற்க மறுத்தவர் முதலமைச்சராக இருந்தபோது கலைஞர் அவர்கள் அமைதிப்படையை வரவேற்க மறுத்து விட்டார்.
ம்.
அது மட்டுமல்ல, ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை நிகழ்ந்த போது முழுக்க முழுக்க அவர்களை ஆதரித்த காரணத்திற்காக, ஈழ விடுதலை அரசியல்வாதிகளை ஆதரித்த காரணத்திற்காக ஆட்சி அதிகாரத்தை பறிகொடுத்த இயக்கம் திமுக.
ம்.
நீங்க ஈழ அரசியலை பேசி நீங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று இவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
ம்.
அதற்காக எல்லா விதமான இழப்புகளையும் ஏற்றுக்கொண்ட அமைப்பு எது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆட்சியே கலைக்கப்பட்டதெல்லாம் யாருக்குன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான்.
ம். ம். அதுதான் அவரு சொல்றாரு.
அப்ப திமுகவினுடைய ஈழ அரசியலை வைத்து நீங்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிற போது தங்களுடைய அதிகாரத்தையே இழந்தவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள்.
ம். ம்.
அது மட்டுமல்ல, பல பேர் அதற்காக உழைத்திருக்கிறார்கள்.
ம்.
ஒட்டுமொத்தமாக ஈழ விடுதலை அரசியலுக்கான அடையாளம் நான் தான் என்று seeman சொல்லிக் கொள்ளலாம். அவர் வந்து ஈழ போராட்டத்திற்காக பல பேர் பல தியாகங்களை செய்து கொண்டிருந்த போதெல்லாம் அவர் சினிமா எடுத்துக் கொண்டிருந்தார், எங்கோ வந்து பாட்டு பாடி கொண்டிருந்தார்.
ம்.
அதனால அவருடைய அரசியல் என்பதையெல்லாம், சிங்களருடைய அரசியலையெல்லாம் பேசி நீங்கள் vikravandi யில் வெற்றி பெற முடியும்னா, தமிழ் தேசியம் பேசியவர்கள் யாருமே தேர்தல் அரசியல் வென்றவர்கள் கிடையாது.
ம். ம்.
தமிழ் முழுக்க முழுக்க ஈழ அரசியலை பேசிய காரணத்தினாலே தான் வைகோ வீழ்ந்திருக்கிறார்.
ம்.
பல நெடுமாறன் வீழ்ந்திருக்கிறார். தேர்தல் அரசியலுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு தவறான கருத்து. சீமானை பொறுத்தவரையில இவ்வளவு நாள் அவர் பேசிய அரசியலுக்கு நேர் எதிரான ஒரு போக்கை அவர் கையாண்டிருப்பதன் மூலமாக அவர் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பார்.
ம். seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கட்சி ஆரம்பிச்சு முதல் 2 தேர்தலை வந்து சந்திக்கல. அது மக்களவை தேர்தலா இருக்கட்டும், சட்டப்பேரவை தேர்தல், ரெண்டுத்துக்குமே வந்து அதிமுகவுக்கு தான் வாக்கு கேட்டார். அப்போ வாக்கு கேட்கறதுக்கான காரணமும் என்னன்னா, ஈழ பிரச்சனை எப்போ ஆட்சியில காரணமா இருந்த திமுகவும் காங்கிரஸும் திரும்ப வரக்கூடாதுங்கிறதுனால தான் நான் வாக்கு கேட்டேன். அப்போ உங்க கூட நான் கூட்டணியில இல்லை, கூட்டணியில இல்லாம ஒரு தன்னலம் இல்லாம உங்களுக்காக நான் வந்து பரப்புரை பண்ணி வாக்கு கேட்டல, இப்போ நான் உங்க கூட கூட்டணியில இல்லை, சோ நீங்க இப்ப எங்களுக்காக வாங்குகிற கூட்டணி இப்பயும் அவர் வேணான்னு தான் சொல்றாரு. அதுல அந்த கொள்கையிலேருந்து மாறுபடல அவரு.
seeman அவர்கள் கட்சியை ஆரம்பித்து 14 ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
ம்.
அவர் ஈழ விடுதலை போரினுடைய இறுதிக்கட்டத்திலே வந்து தேர்தல் பரப்புரையிலே வந்து திமுகவை வீழ்த்துவதற்காக ஜெயலலிதா அவர்கள் அவரை ஒரு பிரச்சார சக்தியாக மேடைதோறும் பயன்படுத்தினார்.
ம்.
அதற்கான பண வசதிகளை, அன்றைய பிரச்சாரத்திற்கான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து அதற்கான விலையை அவர்கள் அப்பொழுதே கொடுத்து விட்டார்கள்.
ம்.
அதனால் seeman அவர்களுக்கு பேசினேன் பேசினேன்னு சொன்னதெல்லாம் வந்து ஒரு 14 ஆண்டு காலத்துக்கு முன்பு உள்ள கதை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் வெறும் பேச்சாளனாக இருந்த சீமானை தலைவனாக மாற்றியதே அதிமுக ஏற்படுத்தி கொடுத்த மேடைகள் தான். அதற்கான பலனை அவர் வந்து அறுவடை செய்து விட்டார்.
ம்.
இப்போ போய் நான் அன்னைக்கு உங்களுக்கு செஞ்சனே செஞ்சனேன்னு இவர் பேசுறாரு.
ம்.
விஜயகாந்தை மேடை தோறும் ஒரு தெலுங்கன் இந்த தமிழ்நாட்டை ஆள்வதா, விஜயகாந்தை முதல்வராக இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே மருந்து குடிச்சு சாக வேண்டியதுதான், இப்படியெல்லாம் மிக கேவலமாக வந்து அவரை வந்து மொழி ரீதியாக அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி விஜயகாந்த் குறித்து எத்தனையோ மேடைகளில் அவர் பேசியிருக்கிறாரு.
ம்.
பேசிட்டு வெக்கமே இல்லாம தெலுங்கன்னு யாரை சொன்னாரோ அந்த விஜயகாந்த் கட்சிக்கு போய் எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதும், அதிமுக போய் வந்து திராவிட கட்சியை வீழ்த்துவேன்னு பேசிவிட்டு திராவிடத்தால் வீழ்ந்தோன்னு பேசிட்டு போய் அதிமுக ஆதரவு கேட்கிற முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்?
ம். ம்.
நாங்கள் யாருக்குமே ஆதரவு இல்லைன்ட்டார்.
ம்.
seeman இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டதுக்கு அவர் எங்களை வந்து ஆதரித்ததற்கு நன்றி, நாங்கள் யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. அதனால இது ஒரு ஒருதலை காதல் தான். இதில் வந்து எந்த விதமான
அப்போ பாமகவுக்கும் போகாதுங்கிறீங்களா அதிமுகவோட ஓட்டு?
பாமக ஏற்கனவே வலிமை குறைந்துதான் இருக்கிறது.
ம்.
அவர்களுக்கு கூட்டணி வலிமை கிடையாது. அவர்கள் பாஜகவோடு போய் நிற்கிறார்கள்.
ம். ம்.
சமூக நீதி அரசியல் பேசுகிறவர்கள் சமூக நீதியை குழியை தோண்டி புதைக்க வேண்டும் என்று நினைக்கிற பாஜகவோடு அவர்கள் கூட்டணி வைத்திருப்பதே சந்தர்ப்பவாத கூட்டணி.
ம்.
எனவே ramadoss அவர்களுக்கோ Anbumani Ramadoss அவர்களுக்கோ அந்த சமூக நீதிக்கான அந்த இமேஜ் இருந்துச்சு இல்லையா கடந்த காலங்களில், அந்த வேடம் எல்லாம் கலைந்து விட்டது.
ம்.
இன்றைக்கு சமூக நீதியை பாதுகாப்பதிலே இந்திய அளவிலே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு திமுக தான் என்பது நிரூபணமாயிருக்கிறது.
ம்.
எனவே திமுகவை வெல்வதற்கான சாத்தியம் கிடையாது.
ம்.
பொதுமக்களுடைய மனநிலையில் என்ன இருக்குன்னா, இடைத்தேர்தலில் வந்து ஜெயிக்கிறவர் 2 ஆண்டுகளுக்கும் குறைவாகத்தான் எம்எல்ஏவாக இருக்க போறாரு.
ம்.
அவர் ஆளுங்கட்சிக்காரராக இருந்தால்தான் அந்த தொகுதிக்கு ஏதாவது நன்மை நடக்கும்.
ம்.
அதனால் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேணான்னு மக்களே எப்பொழுதுமே ஆளுங்கட்சிக்கு வாக்களிக்கிற வழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் 35 இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில்.
ம். ம்.
சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால் இருந்து 35 இடைத்தேர்தல்களில் 30 முறை ஆளுங்கட்சி வென்றிருக்கிறது.
ம். ம்.
5 முறை தான் ஆளுங்கட்சி அல்லாத அதிருப்தி ரீதியான விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதனால் இடைத்தேர்தலில் வெல்வது என்பது ஒட்டுமொத்த தேர்தலையும் வெல்வதை விடவும் சவாலானது.
ம். அப்போ இடைத்தேர்தல்ங்கிறதுனால ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்கும்னா அதிமுக காரனே திமுக ஓட்டு போட்டுருவாங்கிறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. வாக்களிப்பா
அப்போ அவன்கிட்ட சாலிடா ஒரு வாக்கு இருக்குல்ல, 50,000 60,000 வாக்குகள் இருக்குல்ல, அது எங்க போகுங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப பாமகவுக்கும் போகாது, நாம் தமிழுக்கும் போகாதுன்னா திமுகவுக்கு இப்போ போட்டுருவாங்களா?
அதான் இரண்டாக பிரியும், இயல்பாகவே திமுக வெல்லும். அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பிரிந்து கிடக்கிற காரணத்தினால நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், திமுக எதிர்ப்புக்கான ஒரு ஒற்றை வேட்பாளரை நீங்கள்லாம் கூடி பேசி நீங்கள் ஒரு கூட்டணி வேட்பாளர் நாங்கள் அறிவிக்கிறோம் என்று நீங்கள் ஒருமித்த கருத்துக்கு வந்திருந்தால் கூட போட்டி வலிமையாக இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
பாமகலாம் களத்தில் போட்டியில் கிடையாது.
ம்.
அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம ஒன்று விடுவோம்னு. அது ஒன்றுமே கிடையாது. சமூக வாக்கு என்பது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கிடைக்கும், வெற்றிக்கான வாய்ப்பாக அது மாறாது. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னா மற்ற சமூகம் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவான்? உங்கள் டைலாக்கே உங்களுக்கு எதிராக இருக்குது.
ம்.
சொந்த காசில் சூனியம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் வந்து வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை என்பது சொந்த காசில் சூனியம் வைக்கிற வேலை தான்.
ஓகே.
அதை அவர்கள் ஏற்கனவே சிறப்பாக செய்த காரணத்தினால Anbumani ramadoss வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அவங்களா சொல்லிட்டு இருக்காங்க.
10.5% இடஒதுக்கீடு இங்க vikravandi யில ஜெயிச்சிட்டோம்னா கொண்டு வருவோன்றார் Anbumani.
இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்பதை ஏற்கனவே பல பேர் ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது நீதிமன்றத்திலே போய் நிராகரிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
அதனால் சட்ட போராட்டத்தின் வழியாக சாதிக்க வேண்டியதை சும்மா வந்து ஸ்டாலினை வந்து உசுப்பேத்துவதற்காக, திமுகவை சீண்டுவதற்காக அதை பயன்படுத்தி கொள்கிறார் என்பதை அரசியல் அறிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால் Anbumani ramadoss என்ன செய்வாருன்னா,
பாஜக வச்சு ஒன்றிய அரசு தரப்பு ஏதாவது பேச வாய்ப்பு இருக்கா?
பாஜகவிற்கும் வந்து இந்த மாதிரியான இடஒதுக்கீட்டு கோட்பாட்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்.
பாஜக முழுக்க முழுக்க தனியார் மயத்துக்கும் கார்ப்பரேட் மயத்துக்கும் பார்ப்பனிய பணியா கும்பலுக்கும் அவர்களுடைய லாபகரமான வேட்டைக்கும் துணை போகிற ஒரு அமைப்பே தவிர சமூக நீதிக்கு எதிரான ஒரு அமைப்பு.
ம். ம்.
இப்போ நீட்டை வந்து Anbumani ramadoss எதிர்க்கிறாரா ஆதரிக்கிறாரா?
ம்.
எதிர்க்கிறாரு. பாஜக நீட்டை வந்து ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா? ஆதரிக்கிறது. இது கொள்கை கூட்டணியா முதல்ல கிடையாது.
ம்.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து வேண்டும்னு ஸ்டாலின் சொல்றாரு, அதை வந்து ஏற்க மறுக்கிறது பாஜகவுடைய மத்திய அரசு. அப்போ கொள்கை ரீதியாக பாஜகவிற்கும் பாமகவிற்கும் உள்ள பொருத்தப்பாடுகளே கிடையாது.
ம்.
கொள்கை ரீதியான எந்த ஒற்றுமையும் கிடையாது. ஒரு பொருந்தாத கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க. அந்த பொருந்தாத கூட்டணியில் அவர்கள் நீடிக்கிற காரணத்தினால இவர்கள் போடுகிற சமூக நீதி நாடகங்கள்லாம் எடுபடாது, களத்தில் எடுபடாது.
ம். ஓகே. அப்போ வந்து வெறும் தேர்தலுக்கான ஒரு பிரச்சார யுக்தியா பயன்படுத்துறாருன்னு எடுத்துக்கலாமா பாமக அதை?
அவ்வளவுதான் செய்ய முடியும். நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க, சௌமியா Anbumani வெளில போகிறாருன்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க வென்ற தொகுதியிலே மீண்டும் தோற்கிறாங்களே, அப்போ அது அவங்களுடைய அரசியல் வியூகம் வெற்றி பெறவில்லை.
ம். ம்.
அதனால் அவர்களுடைய பாதை என்பது அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் யதார்த்தம். கள யதார்த்தம் என்பது என்னன்னா, திமுகவிற்கு அதாவது ஒரு நதிக்கு இரண்டு கரைகள் இருப்பதை போல திமுகவும் அதிமுகவும் இவ்வளவு காலம் இருந்தது.
ம்.
இன்றைக்கு திமுகவிற்கு சம பலம் கொண்ட கட்சியாக அதிமுக இல்லாமல் போன இந்த வெற்றிடத்தை நிரப்புகிற வேலையைத்தான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் தனித்தனியாக முயற்சி செய்கிறாங்க.
ம்.
எல்லாருமே நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்றாங்க.
ம்.
அதனால திமுகவை வெல்வதற்கான கூட்டணி வலிமை அவர்கள்ட்ட கிடையாது.
ஓகே. இப்போ திமுகவுக்கு நிகரான ஒரு எதிர்கட்சியில அதிமுக தாங்க, அவங்கள்ட்ட இப்ப பலம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறீங்க. 26ல ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி போயிட்டு இருக்கிறதா பேசுபொருள் வருது. இப்போ நீங்க சொல்றீங்க கொள்கை வழியாவே வந்து சரியான கூட்டணி கிடையாது. பாஜகவுக்கு 0 மதிப்பெண் கொடுத்தவரை இப்ப கூட்டணியில இருக்காரு ramadoss. இப்போ காலம் மாறுதுல, அரசியல்ல கூட்டணிங்கிறது இவங்க தான் எப்பவுமேங்கிறது கிடையாது. அப்போ இப்ப நாம் தமிழர் seeman வந்து அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கிறாரு. விஜய் வந்து கூட்டணிக்கு வந்தா தம்பி வந்தா ஏத்துக்குவேன்னு சொல்றாரு. செல்லூர் ராஜு சொல்றாரு எம்ஜிஆர் மாதிரி விஜய் வந்து மக்களுக்காக சம்பாரிச்ச பணத்தை செலவு பண்ண போறாருன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் seeman அதிமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அப்படி ஆசைப்படுகிறார்கள்.
ம்.
அப்படி சாத்தியமா? இப்போ விஜய் வந்து தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறார், seeman தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறார், எடப்பாடி பழனிசாமி தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறார், அதே போல Anbumani ramadoss தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறார்.
ம். ம்.
4 முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கிறதுனால 4 முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, ஒரே ஒரு முதலமைச்சர் போதும் என்பதற்காக மு க ஸ்டாலினுக்கு மக்கள் மீண்டும் வாக்களித்து விடுவார்கள்.
ம்.
இவர்கள் 4 முதலமைச்சர்களும் கூடி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பார்களா?
தேர்ந்தெடுப்பு ஆகட்டும், என்ன பிரச்சனை?
யாரா விஜய் வந்து ஏற்றுக்கொள்வாரா? எடப்பாடி பழனிசாமி நான் வந்து விஜயை வந்து முதலமைச்சராக்குவேன்னு பேசுவாரா?
ம்.
seeman பேசுவாரா? தம்பி விஜய் முதலமைச்சர் ஆவாரு, நான் அவரை பிரச்சாரம் செய்வேன்னு சொல்லுவாரா? Anbumani ramadoss சொல்லுவாரா?
26ல
இப்பே சொல்றாரு seeman, நான் பெரியவன், அரசியல்ல மூத்தவன்.
இல்ல 26ல பாமக பாஜக கூட்டணி உறுதின்னு சொல்லிட்டாங்க. அண்ணாமலையும் சொல்லிட்டாரு, Anbumani யும் சொல்லிட்டாரு. 26ல பாஜகவோட ஆட்சின்னு அண்ணாமலை சொல்லும் போது அண்ணாமலையும் அங்க வந்து முதல்வர் வேட்பாளர் தான், Anbumani யும் முதல்வர் வேட்பாளர் தான்.
நான் அவரை மறந்துட்டேன், நல்ல வேளை நீங்க ஞாபகப்படுத்துனீங்க.
அப்ப அவங்க விட்டு கொடுக்குறாங்கல்ல.
அண்ணாமலை அப்ப
அப்ப அண்ணாமலை விட்டு கொடுக்குற, அண்ணாமலைக்கு Anbumani விட்டு கொடுக்குறப்ப அவங்க ஏன் விட்டு கொடுக்க மாட்டாங்க?
அஞ்சு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்கல்ல.
இவங்க 2 பேரும் ஒரு கூட்டணி, அவங்க 3 பேரும் ஒரு கூட்டணி.
ஆமா, அப்ப தமிழ்நாட்டை நீங்க 5ஆ பிரிச்சு 5 பேருக்கு நீங்க முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்.
ம்.
இல்லாட்டினா 5 பேருக்கு டுட்டோரியல் காலேஜ் வச்சு 5 பேரை முதல்வராக்கணும்.
ஜெயிக்கிறவங்களுக்கு தானே கொடுக்க முடியும்.
2 தான் வழி இருக்கு.
ம்.
ஒன்று, தமிழ்நாட்டை 5ஆ பிரிங்க, பிரிச்சுட்டு 5 முதலமைச்சர் ஆக்கிங்க.
ம். ம்.
இல்லைன்னா 5 டுட்டோரியல் கல்லூரி ஆரம்பிச்சு 5 பேரையும் முதல்வர் ஆக்கிங்க. 2 வாய்ப்பு தான் இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
நீங்கள் ஒன்றுபடவே சாத்தியம் இல்லை. நான் என்ன கேட்குறேன், தமிழ் தேசியம் தான் வந்து என்னுடைய கோட்பாடுன்னு seeman சொல்றாரு. விஜய் என்னைக்காவது தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாரா?
ம்.
சீமானை ஆதரிக்கிறதுங்கிறது வேற.
ம். ம்.
எம்ஜிஆரும் கலைஞரும் கூட தான் நண்பர்கள்.
ம். ம்.
தனி மனித அன்பு என்பது வேறு. சினிமாவில் அவர் இயக்குனராக இருந்திருக்காரு, ஒரு நடிகராக இருந்திருக்காரு. என் தம்பி அண்ணனா பேசுறது வேற. 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் கூட எடுக்க முடியல. பகலவன்னு ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அதையே எடுக்க முடியல அவங்களால.
ம்.
ஏன்னா இவர் ஒரு தயாரிப்பாளர் சொல்கிறார், ஆர்பி சௌத்ரிகிட்ட வந்து நான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், நீங்கள் வந்து அவருக்கு படம் பண்ணுங்க அப்படின்னு சீமான்ட்ட சொன்னார்.
ஓகே.
seeman சொன்னார், இல்லை நான் கலைப்புலி தானம் வச்சு தான் நான் பண்ணுவேன், ஏன்னா தமிழர் தான் தயாரிப்பாளராக இருக்கணும் அப்படின்னாரு.
ம். ம்.
அதெல்லாம் கிடையாது, நீ ஆர்பி சௌத்ரி வச்சு பண்ண முடிஞ்சால் பண்ணு, இல்லாட்டினா வேணான்ட்டாரு.
ம்.
படம் கேன்சல் ஆயிடுச்சு.
நீங்கள் ஒரு படம் எடுக்கிறதுலேயே ஒருமித்த கருத்து உங்களுக்கு வரல, எப்படி நீங்கள் வந்து அரசியலில் நீங்கள் ஒருமித்த?
ம். அரசியல் நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது இல்ல சார். எப்படி வேணுமோ சேர்ந்துக்கிறாங்க.
யார் சொன்னது நண்பன்?
அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகவை அழிக்கணுங்கிற ஒற்றை கருத்து.
யார் சொன்னது நண்பனும் கிடையாது எதிரியும் கிடையாதுங்கிறதெல்லாம் பொய்யானதுங்க.
ம்.
எல்லாருக்குமே ஒரு கொள்கை இருக்கிறது.
ம்.
அதிகார பகிர்வு தான் நடந்திருக்கிறது. மாற்று கருத்து இப்ப நேர் முரணாக இருக்கக்கூடிய திமுகவும் பாஜகவும் கூட கடந்த காலங்களில் கூட்டணி வச்சிருக்காங்க.
ம். இருந்திருக்காங்கல்ல.
ஆனா ராமர் கோவில் கட்டுவதை நான் ஆதரிக்கவில்லைன்னு கலைஞர் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லாமே பாஜகவின் கோட்பாட்டை நாங்கள் ஆதரிக்கவில்லை அதெல்லாம் சொல்லிட்டு அதிகார பகிர்வு மத்தியில் அவங்க வர்றாங்க, அவங்களுக்கு வலிமையான சக்தியாக மாறிட்டாங்கன்னா எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அமைச்சர் வேணும், எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் வேணுங்கிற கணக்கில் அதிகார பகிர்வு பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
கொள்கை உடன்பாடு அல்ல. ரெண்டையும் நீங்க புரிஞ்சுக்கிறணும், ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
அப்போ திமுக கூட்டணிக்குள்ள இருந்தா அது வந்து அதிகார பகிர்வு, அவங்களுக்குள்ள வந்து ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, எல்லாமே பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பண்றாங்கன்னு எடுத்துப்பீங்க. ஆனா பாஜகவுக்கும் பாமகவுக்கும் அது இருந்தா கொள்கை முரணான ஒரு கூட்டணின்னு சொல்லிடுவீங்களா?
ஆமாங்க, நீங்க அப்ப அந்த கொள்கையை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ள சொல்லுங்க.
ம்.
பாமக சொல்லுதில்ல நீட் எதிர்ப்பு தான் எங்கள் கொள்கைன்னு சொல்லுதுல, அதை பாஜக வலியுறுத்துங்க. நீங்க ஏன் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நீட்டை நீக்குகிற அதிகாரம் தமிழக அரசுக்கு இல்லை, மத்திய அரசுக்கு தானே இருக்கிறது.
அவங்க தெளிவா சொன்னாங்களே, நாங்க கூட்டணியில இருந்தாலும் எதிர்ப்போம். ம்.
நீங்க மத்திய அரசை நோக்கி பேசாம நீங்க மாநில முதலமைச்சரை குறி வச்சு பேசுறீங்களே, என்ன காரணம்? இதெல்லாம் வந்து
இப்போ வரைக்கும் இடஒதுக்கீடு கேட்கறாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாங்க.
யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? அதெல்லாம் யார்கிட்ட கேட்கணும்?
ஏன் பீகார்ல வந்து முதல்வர் எடுக்கலையா, இங்க ஏன் ஸ்டாலின் எடுக்க மாட்டாருன்னு கேக்குறாங்க. அது தப்பு இல்லையே. ஏன் பீகார்ல நிதிஷ்குமார் எடுக்க முடிஞ்சப்போ ஏன் ஸ்டாலினால தமிழ்நாட்டுல எடுக்க முடியல?
அதாங்க, சட்டப்பூர்வமாக அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
மீண்டும் அதற்கு சட்ட திருத்தம் உருவாகிற பட்சத்தில் தான் அது சாத்தியமாகும்.
ம்.
சும்மா வந்து முதலமைச்சரை வந்து குறை சொல்வதற்காக நீங்கள் வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அது நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது.
ம்.
எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், நடைமுறை சாத்தியத்திற்கு அது எது உகந்ததாக இருக்கிறதோ அது மக்கள் வந்து பார்ப்பான், ப்ராக்டிக்கலாக எது சரியாக இருக்கும்.
ம். ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் நலத் திட்டங்களை அதிகமாக செய்திருக்கிற திமுகவிற்கு மக்கள் வாக்களிப்பார்கள்.
ம்.
இவர்கள் சிதறி கிடக்கிற சக்திகள், அதனால இவர்கள் ஒன்று கூட வாய்ப்பில்லாத காரணத்தினால இந்த சிதறடிக்கப்பட்ட சக்திகள் தோற்கடிக்கப்படுவார்கள்.
ம். திமுக 5 வருடம் இப்ப ஆட்சி பண்றாங்க. 26ல தேர்தல் நடக்க போகுது. ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்கு எதிரான ஒரு வாக்கு, அவங்க நடந்த சம்பவங்கள் கள்ளக்குறிச்சியிலேயே வந்து அந்த மாணவி உயிரிழப்பா இருக்கட்டும், இப்ப கள்ளச்சாராய விவகாரமா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து விவசாயிகள் மேல அவங்க வந்து குண்டாஸ் போட்டதுன்னு நிறைய எதிர்ப்பு வந்து ஒரு பிளாக் மார்க்ஸ் வந்து திமுக ஆட்சிக்கும் இருக்கு. அப்போ 26ல இது எல்லாத்தையும் அறுவடை செய்யணுங்கிறதுனால ஒரு பலமான கூட்டணியை வந்து அமைக்கட்டுமே. அவங்களுக்கு அதுக்காக இறங்கி போறாங்க, ஒரு காம்ப்ரமைஸ் கூட பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு கூட்டணி அமைச்சு திமுகவை தோல்வி அடைய வச்சுட்டு முதல்வர் துணை முதல்வர் கூட இருந்துட்டு போறாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அதைத்தான் நானும் சொல்கிறேன். பலமான கூட்டணி அமைச்சு காட்டுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் தான் ஒன்று சேர மாட்டீங்களே, உங்களுக்கு அந்த சாத்தியமே இல்லையே. அதே நான் தான் சொல்கிறேனே, 4 முதலமைச்சரை சொன்னேன், நீங்கள் நினைவுபடுத்தினால அண்ணாமலையும் சேர்த்துக்கிற சொன்னதுனால 5 முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்க.
ம். ம்.
5 பேரை வச்சு என்ன செய்யறதுங்கிறதா இப்போ கேள்வி.
ம்.
இவர்கள் எப்படி வந்து கூட்டணியை அவங்க அமைப்பாங்க?
அதனால இது ஒரு கதம்ப மாலை கட்டுற வேலை.
பாஜக கூட்டணி இல்லைன்னா அதிமுக தரப்புல தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ பாஜகவும் பாமகவும் கூட்டணிங்கிறத அவங்களும் உறுதிப்படுத்திட்டாங்க. அப்போ இந்த கணக்குல 2 பேர் கிடையாது, அவங்க தனியான ஒரு கூட்டணிங்கிறத உறுதிப்படுத்து. தேமுதிக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க. இவங்க கிட்ட இப்ப இருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜா இருக்கட்டும், அது கூட நாம் தமிழர் ஒரு 8% அது சேரப்போகுது. விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு, அவங்களுக்கான கூடக்கூடிய ஃபேன் பேஸா இருக்கட்டும், அந்த ஃபேன் பேஸ் அப்படியே வாக்கா மாறுமாங்கிறது ஒரு கதை இல்லை, அதுல பாதியாவது கண்டிப்பா வரும். ஸோ இவங்க எல்லாரும் சேர்றப்போ ஓட் பர்சன்டேஜ் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும், டஃப் ஃபைட் கொடுக்க முடியும்ல.
முதல் கட்டமாக விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிற போது கூட்டணிக்குள்ள வரமாட்டார்.
ம். ஓகே.
தனிப்பட்ட முறையில் தனக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக, தன்னுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை நிரூபிப்பதற்காக, இப்போ 8% வாங்கி மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பின்பு கூட்டணியை பற்றி seeman பேசுவதைப் போலதான் அவரும் கொஞ்ச நாள் தனித்தன்மை பேசுவார்.
ம். ம். ம்.
அதனால இந்த முறை வந்து விஜய் வந்து கூட்டணிக்குள்ள வரமாட்டார்.
ம்.
வந்தா அவருடைய தனித்த வலிமை என்ன என்கிற கணக்கை அவரால் காட்ட முடியாது. அதனால அவர் இந்த அரசியலை 2026 சட்டமன்ற தேர்தல் அரசியலை தனித்து தான் சந்திப்பார். தன்னுடைய வலிமை என்ன என்று காட்டுவதற்கான தனித்த ஒரு போட்டியில தான் அவர் ஈடுபடுவார்.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியும் ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வேண்டுமானால் கூட்டணி சேர்வதற்கு சாத்தியம் இருக்கிறது.
ம்.
ஏன்னா இனிமேல் கட்சி நடத்த முடியாது, இவ்வளோ நாளாக வந்து பாலைவன பயணம் பண்ணிட்டோம், கொஞ்சம் பேராவது சட்டமன்ற உறுப்பினராக வந்து மாறணும், அதிகாரம் வேணுங்கிற இடத்திற்கு கட்சிக்குள்ளே வந்து முணுமுணுப்பும் நிறையா செலவு பண்ணவங்க, கட்சியில் நீண்ட நாள் பயணித்தவங்களுக்கு ஒரு வகையான அந்த குமுறல் இருக்கிற காரணத்தினால, உள்ள குமுறல் இருக்கிற காரணத்தினால இவங்க வேண்டுமானால் அதிமுகவோட ஒரு கூட்டணி வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
அது வெல்வார்களா, வெற்றி பெறுவார்களா, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராக வந்து வெற்றி பெறுவாரா என்பதெல்லாம் மக்கள் கையில் இருக்குது.
ம்.
இதுவரைக்கும் உள்ளதில் என்னன்னா, திமுக மீதான அதிருப்தியை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல எந்த கட்சியும் சமபலம் கொண்டதாக இல்லை.
ம்.
அந்த இடம் இருக்கிற வரைக்கும் திமுகவை வெல்ல முடியாது.
எந்த தேர்தல் வந்தாலும் திமுகவுக்கு தான் சாதகமா அமையும்.
திமுக தான் மீண்டும் வரும், அதற்கான சாத்தியங்கள் தான் இப்பொழுது வரைக்கும் இருக்கிறது. திமுகவை கலைத்து விளையாடுகிற அளவிற்கு வலிமை மிக்க ஒரு தலைமை இங்கு உருவாகவில்லை, எதிர்த்தரப்பில் உருவாகவில்லை. அவர்கள் எல்லாருமே குறுநில மன்னர்களாக இருக்கிறார்கள், யாருமே பேரரசர்களாக இல்லை. ஒற்றை தலைமைக்கு கீழே ஒன்று கூடணுங்கிறத ஒரு கட்சிக்குள்ளேயே பெரிய பிரச்சனையா இருக்கு. கூட்டணிக்குள்ள அப்படி ஒருவரை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து, இப்போ இந்தியா கூட்டணியினுடைய பிரச்சனையே என்ன, ஒரு தலைமையை வந்து அவர்களால் காட்ட முடியாதனால மீண்டும் எதிர்க்கட்சி வரிசைக்கு வந்துட்டாங்கல்ல. ஒரு தலைமையை காட்டி ஒரு வலிமையான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தால் இந்த முறையே கூட பாஜக வீழ்த்தப்பட்டிருக்கலாம். அதே நிலைமை தான் இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான் இந்த எதிர்க்கட்சிகளுக்கும் இருக்கிற காரணத்தினால அவர்களுக்குள்ள வந்து ஒரு வலிமையான தலைவனை காட்ட முடியாது. அந்த காட்ட முடியாத சூழல் இருக்கிற வரைக்கும் வெற்றி பெற முடியாது.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.